திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் முருக நயானர். முருக நயானர் புராணம் பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழையம் பெருமான் அருளி செய்தது. சேக்கிழையம் பெருமான் தேடி எடுக்கிறதுக்கு உதவியாக இருந்தது சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய திருத்தொண்டர் தொகை தான். ஆகையினால தான் அதில் வர்ற அடியார்களுடைய பேரெல்லாம் வரிசைப்படுத்தி வரலாறுகளை கொடுத்தார். மும்மையால் உலகாண்ட சருக்கம் முருக நயானர் புராணம். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன்னு ரெண்டு அடியாரை பற்றி சொல்லியிருக்கார் இந்த வரியில. முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் அப்படின்னுட்டு. ஆனால் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் முருக நயானர். அடுத்த கதையில் நம்ம பசு உருத்திர பசுபதி நாயனாரை பார்ப்போம். இந்த முருக நாயனாருடைய வரலாறை பதினாலு பாடல்களை கொடுத்துருக்கார். பதினாலு பாடல்களில் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பார்க்குறவங்க எல்லாம் நல்ல ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு மென்மேலும் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு திருச்சிற்றம்பலம். தாது சூழும் குழல் மலையாள் தளிர்க்கை சூழும் திருமேனி மீது சூழும் புனல் கற்றை வேணி நம்பர் விரும்பும் பதி சோதி சூழும் மணி மௌலி சோழர் பொன்னி திருநாட்டு போது சூழும் தடம் சோலை பொய்கை சூழும் பூம்புகலூர் நாமமூதூர் மற்றதனுள் நல்லோர் மனம் போல் அரவு அணிந்து சேம நிலவு திருநீற்றின் சிறந்த வெண்மை திருத்தொளியால் யாமையிருளும் வெளியாக்கும் இரவே அல்ல விரை மலர் மேல் காமர் மது உன் சிறை வண்டும் கலங்கம் இன்றி விளங்குமால் நன்னும் இசை தேர்மது கரங்கள் நனைமின் சினையின் மருங்கலைய வண்ண மதுரத்தேன் பொழு பொழிவ வாசமலர் வாய அல்ல தன்னென் சோலையம் மருங்கும் சாரும் மடமென் சாரிகையின் பண்ணின் கிளவி மணிவாயும் பதிக செழுந்தேன் பொழியுமாள் வண்டு பாட புனல் தடத்து மலர்ந்து கண்ணீர் அரும்புவன கொண்ட வாசமுகை அவிழ்ந்த குளிர் பங்கயங்களே அல்ல அண்டர் பெருமான் திருப்பாட்டின் அமுதம் பெருக செவிமடுக்கும் தொண்டர் வதன பங்கயமும் துளித்த கண்ணீர் அரும்புமாள் ஆன பெருமை வளஞ்சிறந்த அந்தன் புகழூரது தன்னில் மான மறையோர் குலமரபின் வந்தோர் முந்தை மறை முதல்வர் ஞான வரம்பின் தலை நின்றார் நாகம் புனைவார் சேவடி கீழ் ஊனமின்றி நிறை அன்பால் உருகு மனத்தார் முருகனார். அடைமேல் அளவன் துயில் உணர அவர் செங்கமல வயற்கயல் கண் மடைமேல் உகழும் திருப்புகலூர் மன்னி வாழும் தன்மையராய் விடைமேல் வருவார்க்கு ஆளான மெய்மையா தவத்தால் அவர் கற்றை சடைமேல் அணிய திருப்பள்ளி தாமம் பறித்து சாத்துவார். புலரும் பொழுதின் முன் எழுந்து புனித நீரில் மூழ்கிப் போய் மலரும் செவ்வி தம்பெருமான் முடிமேல் வான் நீர் அருமதி உளவும் மருகு மருங்கு முருகு உயிர்க்க நாகைக்கும் பதத்தின் உடன் பறித்த அழகில் மலர்கள் வெவ்வேறு திருப்பூங்கூடைகளில் அமைப்பார்.
அமைப்பார்.
மலரும் நிலமலரும் குளிர் நீர் மலரும் கொழுங்கொடியின் தோட்டு மலரும் மாமலரும் சுருதி மலரும் திருவாயில் காட்டு முறுவல் நிலவு அலற கனகவரையிற் பன்னக நான் பூட்டும் ஒருவர் திருமுடி மேல் புனையலாகும் மலர் தெரிந்து கொண்டு வந்து தனியிடத்தில் இருந்து கோக்கும் கோவைகளும் இண்டை சுருக்கும் தாமும் உடன் இணைக்கும் வாசமாலைகளும் தண்டில் கட்டும் கண்ணிகளும் தாளில் பிணைக்கும் பிணையல்களும் நுண்டாது இறைக்கும் தொடையல்களும் சமைத்து நுடங்கு மார்பர் அங்கம் பணிகள் ஆனவற்றுக்கு அமைத்த காலங்களின் அமைத்து தாங்கி கொடு சென்று அன்பினொடும் சாத்தி வாய்த்த அர்ச்சனைகள் பாங்கில் புரிந்து புரிந்துள்ளார்.
நிலமலரும் குளிர் நீர் மலரும் கொழுங்கொடியின் தோட்டு மலரும் சுருதி மலரும் திருவாயில் காட்டு முறுவல் நான் கூட்டும் திருமுடி புனையலாகும் தெரிந்து வாசமாலைகளும் தண்டில் கட்டும் தாளில் பிணைக்கும் இணைகளும் அமைத்து அவற்றுக்கு அமைத்த காலங்களில் அமைத்து தாங்கி கொடு சென்று அன்பினோடு சாத்தி புரிந்து பரிகம்பற்றான
பரமர் பதிகம் பற்றான ஓங்கிச் சிறந்த அஞ்செழுத்தும் ஓவானாவின் உணர்வினார்.
ஆவானாவின் உணர்வார்
தள்ளும் முறைமை ஒழிந்திட இத்தகுதி ஒழுகும் மறையவர் தாம் தெல்லு மறைகள் முதலான ஞானம் செம்பொன் வள்ளத்தில் அள்ளி அகிலம் ஈன்று அளித்த அம்மை முளைப்பால் உடன் உண்ட பிள்ளையார்க்கு நண்பராம் பெருமை உடையார் ஆகினார்.
வள்ளத்தில் அள்ளி அகிலம் பெருமை உடையார் ஆகினார்.
அன்ன வடிவம் ஏனமுமாய் அறிவார் இருவர் அறியாமல் மண்ணும் புகழூர் உறைவாரை வார்த்த மாசுர வீச்சுரத்து நன்னர் மகிழ்ச்சி மனம் கொள்ள நாளும் பூசை வழுவாமே.
மண்ணும் புகழ் உறைவாரை சுரத்து விட்டு
பண்ணும் பெருமை அஞ்செழுத்தும் பயின்றே பணிந்து பரவினார்.
பயின்ற பணிந்து பாரி
அங்கண் அமரும் திருமுருகர் அழகார் புகலி பிள்ளையார் பொங்கு மனத்தின் முன் செய்த பூசையதனால் புக்கருளி செங்கண் அடலேறு உடையவர் தான் சிறந்த அருளின் பொருள் அளிக்க தங்கள் பெருமான் அடிநிழல் தலையாம் நிலைமை சார்பு உற்றார். அரவமணிந்த அரையாரை அர்ச்சித்து அவர் தம் கழல் நிழல் கீழ்விரவு புகழூர் முருகனார் மெய்மை தொண்டின் திறம் போற்றி கரவிலவர் பால் வருவாரை கருத்தில் உருத்திரம் கொண்டு பரவும் அன்பர் பசுபதியார் பணிந்த பெருமை பகர்வுற்றேன்.
திறம் போற்றி பசுபதியார் பணிந்த பெருமை பகர்வுற்றேன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
முருகநாயனாருடைய வரலாறு முடிஞ்ச உடனே உருத்திர பசுபதி நாயனார் வராருன்றத சொல்கிறாரு.
பசுபதி.
இப்போ நாம் முருக நாயனாருடைய வரலாறை கதை வடிவத்தில் கொஞ்சம் பார்ப்போம். அவருடைய பாடலை படிச்சிட்டோம். நம்ம இப்போ வரலாறு பாட்டாக படிச்சிட்டோம், வரலாறாக பார்ப்போம். இவர் முருக நயானர் திருப்பூம்புகலூர் சோழ நாட்டில் உள்ளது.
வேதியர் குலத்தில் வேதியர் குலம்.
அந்த முருக நயானர் வேதியர் குலத்தில் பிறந்தவர். சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியும் அன்பும் உடையவர்.
ரொம்ப
இவர் வந்து திரு ஞானசம்பந்தருடைய நண்பர். இவருக்கு தினந்தோறும் சிவபெருமானுக்கு பூக்களை விதவிதமாக பூக்களை பறித்து அதை தனித்தனியாக கூடைகளில் வச்சு
நீர்ப்பூ, நிலப்பூ.
அதை தனித்தனியாக விதவிதமாக கட்டி மாலை சாத்துறது. ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு பூ ஒன்று சாத்துவார். அந்த ஊரில் திரு ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடின பாட்டை நாகானவாய் பறவை அப்படின்ற பறவைகள் வந்து அந்த ஞானசம்பந்தர் பதிகத்தையும் திருநாவுக்கரசர் பதிகத்தையும் மக்கள் பாடுறதை கேட்டு அந்த பறவைகள்லாம் கேட்டு அந்த பறவைகளும் பாடுமா.
ரொம்ப பாடசாலை ஜனங்க பாடசாலை.
அவ்வளோ சிறப்பு மிகுந்த திரு பூம்புகலூர் அந்த ஊரை பற்றி எவ்வளோ பெருமை பாருங்கள். பறவைகள் சிவபெருமானுடைய நாமாவை பாடும். அவ்வளோ அருமையான ஊர். அந்த ஊரில் இவர் நல்ல விடிய காலையில் எழுந்து போய் குளித்து நீராடி பூவெல்லாம் பறித்து இறைவனுக்கு தொண்டு செய்துன்னு வரார். அந்த பூக்களை ஒவ்வொரு வேலைக்கும் இந்த பூ தான் இப்படி சாத்தணும், இந்த பூ இப்படி சாத்தணும். சாத்துறதோடு இல்லை, ஒரு மாலை கட்டினா அந்த மாலை போய் சிவபெருமான் கழுத்துலேயோ மேலேயோ குத்தக்கூடாது. நாம் கொஞ்ச நேரம் நம்மளுக்கு எல்லாம் காலத்தில் நடக்கிற ஒவ்வொரு விசேஷங்களையும் மாலை போடுறாங்க. கல்யாணம், சீமந்தம், நிச்சயதார்த்தம், இப்படியெல்லாம் நம்ம மாலை அணியிறோம். அந்த அணியிற நேரம் நம்மளால் இருக்க முடியுதா? கச்ச கச்சன்னு சுருக்கு சுருக்குன்னு குத்தம், ரொம்ப வேதனைப்படுவோம். அந்த மாலையை தூக்கி தூக்கி விடுவோம். அதையெல்லாம் உணர்ந்தவர் எப்படி பாருங்க, அந்த காம்பு கூட குத்தக்கூடாதான். அப்படியெல்லாம் அந்த பூக்களை எப்படியெல்லாம் அவருக்கு மாலை அணிஞ்சு மாலை அணிவிக்கலாம், எப்படியெல்லாம் கட்டினா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூக்களுடைய பேரும் அந்த மாலைகளை தொடுக்கிறதோட பேரும் கொடுத்துருக்காரு. அதை பார்ப்போம். பூக்களோட பேரை பாருங்க. கோட்டுப்பூ, நிலப்பூ, நீர்ப்பூ, கொடிப்பூ எனப்படும் நான்கு வகை மலர்களையும், அதாவது நிலத்தில் பூக்கிறது, நீரில் பூக்கிறது, கொடியில் பூக்கிறது, கோட்டு அதாவது பந்தல்களில் பூக்கிறது, இந்த மாதிரி விதவிதமாக எங்கே அப்படி நான்கு விதமாக இருக்கிற மலர்களை பறித்து அதில் மாலையை முருகனார் தொடுப்பார். அதை எப்படி தொடுப்பார் பாருங்க. அவற்றை கொண்டு கோவை அப்படின்ட்டு ஒரு மாலை, இண்டை அப்படின்னு ஒரு மாலை, கன்னி, பிணையல், தொடையல் முதலிய மாலைகளை வகைகள் கட்டுவார். அவ்வளோ அழகாக அந்த அந்த கட்டுறதுக்கெல்லாம் பேர் வச்சிருக்கார் பாருங்க. இந்த மாதிரியெல்லாம் பறித்து கட்டி சிவபெருமானை அப்படி
வேலைக்கு இந்த வேலைக்கு இந்த மாதிரி.
பணிஞ்சிருக்காரு, வணங்கியிருக்காரு. இவர் இந்த பணியை தவிர வேற ஒன்றும் அவர் பண்ணலை. அவருக்கு எந்த சோதனையும் கிடையாது. சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்ந்தார். எப்படின்னா, ஞானசம்பந்தருடைய திருமணத்துக்கு முருகநாயனாருக்கு அழைப்பு வந்தது. முருக முருகநாயனாரும் ஞானசம்பந்தருடைய திருமணத்துக்கு போனவர். அவர் தான் அவர் கூட போனவங்க எல்லாரையும் கல்யாணத்தில் கூட்டிகிட்டு போயிட்டார் கைலாயத்துக்கு.
அதுவே கைலாயத்துக்கு போயிட்டாங்க.
அப்போ இவரும் இறைவனுடைய திருவடியை சேர்ந்தார். இவருக்கு எந்த சோதனையும் கிடையாது. நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தார். அவ்வளோ அருமையான முருக நாயனார். பூ பறித்து இறைவனுக்கு அந்தந்த கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி அலங்காரம் பண்ண மாலைகளை, ஒரு வேலைக்கு போட்ட மாலையை இன்னொரு வேலை போடக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருந்து இந்த வேலைக்கு இந்த பூ, இந்த வேலைக்கு இந்த பூ, கொடியில் பூக்கிறது தனி, பந்தலில் பூக்கிறது தனி, நிலத்தில் பூக்கிறது தனி, அப்படி தனித்தனியாக அவ்வளோ அழகாக பறித்து இறைவனுக்கு தொண்டு செய்து வந்தார்.
மாலை
இது பெரிய பேர். அவருடைய தொண்டும் மகிழ்ந்து சிவபெருமான் எல்லாரையும் திரு ஞானசம்பந்தருடைய திருமணத்துக்கு வந்தவங்களுக்கெல்லாம் கைலாயத்துக்கு போனாங்க. அப்படி முருகநாயனாரும் இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இடம் பெற்றுட்டார் முருகநாயனார்.
நாயன்மார்கள
இதுக்கு அடுத்து வரப்போகிறது உருத்திர பசுபதி நாயனார்.
பசுபதி
அடுத்த க அடுத்த கதையை அப்புறம் பார்ப்போம். இதை சேக்கிழார் எம்பெருமான் பாடல் வடிவ பாடல் வடிவத்தில் அருளியதை உங்களுக்கு பாடல் வடிவமாகவும் வரலாறு வடிவமாகவும் கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இந்த நாயன்மார்கள்லாம் எப்படி எல்லாம் தொண்டு செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க.
இறைவனடி
அவ்வளோ ஒரு இறைவன் மேலே அன்பு, அந்த அன்பில் பரிசுத்தமான எண்ணம் இருந்தது அவங்களுக்கு. சும்மா நாளாக நான் செய்கிறேன்னு செய்யலை, தன்னை முழுக்க முழுக்க அர்ப்பணித்து இறைவனுக்கு தொண்டு செஞ்சாங்க.
நாயன்மார் அர்ப்பணிச்சு
நம்மளால் அந்த மாதிரிலாம் இல்லைன்னாலும் கள்ளங்கபடம் இல்லாத அன்பை இறைவன் பால் வைக்கணும்.
நாயன்மார் வரிசையில் நாயன்மார் வரிசையை
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.